அடியலா அன்னைக்கிலே ஆத்தாள் மகளும் குடஞ்சுக்கிட்டே இருக்கியல என்ன வீட்டுக்குள்ளேயே? ஆ, எத்தனை மணிக்கு கோயிலுக்கு போறது, எப்ப பொங்க வைக்கிறது?
பொங்கச்சம்மா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த வாரம் செத்த இருங்க, நான் வந்துடுறேன். அப்பதான் நாங்க கிளம்பிட்டோம், நீ இன்னும் கிளம்பாம இருக்க?
அத்தா நிம்மி, அப்பத்தாக்கு சளி உடிச்சிருக்குத்தா. ஆ, மேற்கொண்டு மேற்கொண்டு பனியில தெரிஞ்சுன்னா அப்பத்தாக்கு முடியாம போயிடுறேன். ஆ, நீங்க போய் நல்லபடியா சாமியை கும்பிட்டுட்டு வாங்க.
ஏன் அப்பதான் நாங்க எல்லாரும் கோயிலுக்கு போறோம்ல, நீனும் வந்தா ஜாலியா இருக்கும்ல.
ஆத்தாடி, நான் பெத்தாரு என்ன பெத்த ஆத்தா. ஆ, இனிமே எனக்கு என்ன தாப்பத்தாவுக்கு? நீங்க நல்லபடியா போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. அப்பத்தா வரலைன்னா என்ன? ஆ, நீ போய் நல்ல அம்மாவோட சேர்ந்து சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. என்னம்மா?
அரிசி எடுத்து வச்சாச்சு, பருப்பு எடுத்து வச்சாச்சு, கரண்டி தட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு, வேற என்ன எடுத்து வைக்கணும்?
ஏட்டி அன்னைக்கிளி, ஆ, மாசம் மாசம் சேலை வாங்குறீல, பீரோ பூரா சேலை குமிஞ்சு கிடக்கு. கதவை திறந்தோன்னு சேலை பூரா குபு குபுன்னு கொட்டுது. எந்த நேரம் பார்த்தாலும் இந்த ஊதா சேலையை சுத்திக்கிட்டே திரியிற. ஒரு கோயில் குளத்துக்கு போகலைனாலும் ஒரு நல்ல சேலையை எடுத்து கட்டிட்டு போனான்னட்டி.
ஏத்தா நான் என்ன டவுனுக்கா போறேன்? இங்கே நம்ம ஊரு கோயில்ல பொங்கலை வச்சு தூக்கிட்டு வர போறோம். அதுலயும் விறகடுப்புல வைக்கிறதுக்கு இழுத்து சொருவிக்கிட்டு வேலை பார்க்கறதுக்குலாம் இந்த சேலை தாத்த சௌரியமா இருக்கேன். பட்டுக்கிட்டுலாம் கட்டிட்டு போனோம்னா கரகர பட்டுச்சுன்னா போகாது கத்துக்கிறங்க.
என்னத்தையோ பண்ணு. ஆ, நீ இந்த இப்படி இழுத்து சொருவிக்கிட்டு திரியிற. உன் மகளுக்கு ரெண்டு பேர் வந்து அங்க என்ன வெட்டியா முறிக்க போறாளுக? இங்கனக்குள்ள சடங்கான புள்ள இருக்கா மூத்தவ, அவளுக்கு ஒரு தாவாணி பாவாடை சட்டை எடுத்து கட்டி விடலாம். சின்னவளுக்கு ஒரு பட்டு பாவாடை சட்டை எடுத்து போட்டு கூட்டிட்டு போனானட்டி. எப்ப பார்த்தாலும் இந்த பேண்டையும் டவுசரையும் தான் போட்டுக்கிட்டு திரியிறாளுக.
நான் சொன்னா எங்க கேட்கறாளுக உங்க பேத்தி மாருக? காலையிலேயே பாவாடை தாவணி எடுத்து அயன் பண்ணி வச்சுட்டேன், இவளுக்கு பட்டு பாவாடை சட்டை எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு பேருமே ரெண்டையும் போடாம இப்படித்தான் வருவோம்னு வராளுக. நான் என்ன செய்ய சொல்றியா? சொல்ற பேச்சு கேட்டா தானே.
எட்டில இங்கனக்குள்ள திரியையில தான் இந்த பேண்டையும் சட்டையும் போட்டுக்கிட்டு பொழுதோட திரியிறிய. ஒரு கோயில் குளத்துக்கு போகலைனாலும் ஒரு பாவாடை தாவணி எடுத்து கட்டிட்டு போனா தானட்டி நல்லா இருக்கும். சடங்கான பொம்பளை இப்படியாட்டி டவுசரையும் சட்டையும் போட்டுக்கிட்டு திரியிறது?
ஐயோ அப்பதான் பாவாடை தாவணி எல்லாம் ஓல்டு மாடல். உங்க காலம் அம்மா காலத்துல தான் அதெல்லாம் கட்டிட்டு இருப்பாங்க. இப்பெல்லாம் நல்லா நீட்டா ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்டு ட்ராக்குன்னு போட்டுட்டு இருக்கிற காலத்துல போயிட்டு பாவாடை தாவாணி பட்டு பாவாடை சட்டைன்னு. அட போ அப்பதான் நீ வேற, எனக்கு இந்த ட்ரெஸ் தான் பிடிச்சிருக்கு. எப்படா அடி ஹைஃபையா, அதெல்லாம் அப்படிதான். நீங்க சொல்றதையே இந்த கேட்க மாட்டேங்கிறாளுக. நான்லாம் இவளுக்கு ஏமாத்துறான். ஆமா நான் சொல்றதை இவளுக்கு கேட்க போறாளுக. என்னமோ பண்ணிட்டு போறாளுகன்னு விட்டாச்சு. எப்படா அடி என்னட்டி ஆவுனா எப்பட்றா எப்பட்றான்னு? அம்மா ட்ரெண்டிங் சாங் எல்லாம் வரும்ல, அது மாதிரி இந்த எப்பட்றா வந்து இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. எப்பட்றா என்ன ட்ரெண்டிங்கோ என்ன கருமமோ போங்கட்டி. ஆ எனக்கு வேலை இருக்கு, நான் பூஜை சாமான புறம் எடுத்து வைக்கணும்.
என்னம்மா அன்னைக்கிளி, பொங்க வைக்கிறதுக்கு சாமான் சட்டெல்லாம் எடுத்தாச்சா என்ன?
ஆ எடுத்தாச்சு மாமா, எல்லாத்தையும் எடுத்து இந்த கட்டப்பையில ரெடியா வச்சுட்டேன். ஆ இன்னைக்கு கிளம்ப வேண்டியதான் மாமா கோயிலுக்கு.
எட்டிலா, இந்த முந்திரி பருப்பு திராட்சை ஏலக்காய் நெய் எல்லாம் எடுத்து வச்சாச்சா என்ன? எதையும் அயத்துட்டு போயிடாதியட்டி. அம்மா சொல்றதெல்லாம் கவனமா கேட்டுக்க அன்னைக்கிளி. ஆ, ஓயாம அலைய முடியாதுல்லம்மா. எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியான்னு ஒரு முறை பாத்துக்கம்மா.
முந்திரி பருப்பு ஏலக்காய் கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்.
எல்லாம் ரெடியா இருக்கு மாமா, இனி கிளம்ப வேண்டியதுதான் வேலை.
அடியில அன்னைக்கிலே கோயிலுக்கு உடைக்கிற தேங்காய் ஆ நல்லா தட்டி பார்த்து நம்ம மரத்து கையில நல்ல தேங்காயா பார்த்து நாலு காய் எடுத்துட்டு போட்டி.
ஐயோ ஐயோ, தேங்காய் எடுத்து வைக்க மறந்துட்டேன் பாரு. நல்ல வேலை அத்தை சொன்னாங்க. மாமா செத்த இருங்க மாமா, அந்த தேங்காயை மட்டும் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
பாத்தியாடா சுப்பிரமணி, காலையில எந்திரிச்சதுல இருந்து கத்திக்கிட்டு கிடக்குறேன். எல்லா சாமானையும் எடுத்து வை, மறந்துடாத. அப்புறம் அங்கே கோயில்ல போய் நின்றுக்கிட்டு அவனை எதுக்கெடுத்தாலும் விரட்டி விரட்டி விட்டுக்கிட்டு இருப்பேன். அதை எடுத்துட்டு வாங்க இதை எடுத்துட்டு வாங்க, மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு எல்லா சாமானையும் அயத்துறாம எடுத்து வைடின்னு சொன்னதுக்கு கடைசியில பத்தி அந்த தேங்காயை மறந்துட்டான்.
சரி விடுங்கம்மா. ஆ காலையில எந்திரிச்சதுல இருந்து மாட்டு வேலையும் பார்த்து வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கல, அதனால புள்ள அயத்திருப்பான். ஆ இந்த ஓடி போய் எடுத்துட்டு வந்துருவாம்மா. என்ன தண்ணிக்கிளி தேங்காய் எடுத்துட்டு வந்துட்டியா? ஆ கண்ட இடத்துல வச்சிடாம ஆ எல்லாத்தையும் கட்டப்பையில சாமானோட வைமா, இல்லைன்னா மறந்துட்டு போயிடுவான். மாமா பொங்க வைக்கிறதுக்கு தேவையான சாமான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு ஊதுவத்தி சூடம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். மற்றபடி நம்ம போற வழியில முருகேசங்கடியில ரெண்டு வாழை இலையும் வெத்தலை வாக்கு வாழைப்பழம் மட்டும் வாங்கிட்டு போயிடணும் மாமா. அதை மட்டும் நீங்க மறந்துடாம வாங்கிட்டு வந்துருங்க, சரிதானா?
ஆ சரி தண்ணிக்கிளி, ஆ வாங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வாங்க கிளம்புவான். சுப்பிரமணி, நம்ம ஊர் உள்ளூர் கோயிலா இருந்தாலும் நாலு மனுஷன் வர்ற இடம். ஆ உன் பிள்ளைய ரெண்டும் பத்திரம்பா பார்த்து பொம்பளை பிள்ளையில பையன் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும்பா.
ஆ சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் உன் பேத்தியெல்லாம் பத்திரமா கூட்டிட்டு வரேன். அத்தா அன்னைக்கிளி, என்ன உன் கூட்டுக்காரியை யாரையும் காணமே என்ன? ஆ பொங்க வைக்கிறதுக்கு அவளுக்கெல்லாம் சொன்னியா இல்லையா?
அதெல்லாம் அவளுகளுக்கு சொல்லாம இருப்பனா மாமா, அதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். வாங்கட்டி அக்கா பொங்க வைக்கிறனுக்கு எல்லாரும் வாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆ இப்பதானே நம்மளே வந்திருக்கோம், இந்த வந்துருவாளுக மாமா. அக்கா அக்கா கோயிலுக்கு பின்னாடி ஆலமரம் இருக்குக்கா, அதுல நிறைய விழுதெல்லாம் தொங்குதுக்கா. வாக்கா நம்ம ரெண்டு பேரும் போய் ஊஞ்சல் ஆடி விளையாடலாம்.
நிம்மி, ஆ பாப்பாவுக்கு போர் அடிக்கும், கொஞ்ச நேரம் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற மரத்துல போய் விளையாடுங்கம்மா. அம்மா பொங்க வச்சோன்னா கூப்பிடுவா.
ஆ சரிப்பா. ஏ பிங்கு வாடி போலாம் விளையாட. வாங்கட்டி வாங்கட்டி எல்லாரும் வாங்கட்டி. மாடனே நெடுவாளி வனசா, ஆ எல்லாரும் வாங்க. இப்பதான் மாமா கேட்டுக்கிட்டு இருந்தாரு, ஆ எங்க உங்களெல்லாம் காணமேன்னு. இந்த வந்துட்டாளுகல்ல.
சரி சரி, வந்ததெல்லாம் இருக்கட்டும். கால ஆழத்துல அடுப்பை பத்த வச்சு பொங்கலை வைங்கம்மா. ஆ இந்த பொங்கச்சோரை நம்பி நான் வேற காலையில வீட்டுல டிஃபன் பண்ணாம வந்துட்டேன்.
ஆமா ஆமாத்தா. ஆ இல்லைன்னா நெடுவாளி பதினாறு வகையில பக்குவம் பண்ணி இறக்கி வச்சிருப்பா. இந்த பொங்கச்சோரை நம்பி இருந்ததுனால எதுவும் சோறாக்காம வந்துட்டா. காலாலத்துல பொங்கலை வச்சு கொடுங்கம்மா.
அன்னைக்கிளி சரி நீங்க பொங்கலை வச்சு இறக்குங்க, நான் அந்த ஒரு சின்ன வேலை இருக்கு, இந்த வந்துடுறேம்மா.
சரி மாமா, சரி போயிட்டு வாங்க. அம்மா தாயே, எல்லா மக்களையும் நல்லா வைமா. நல்லபடியா அடுப்பு பத்த வச்சாச்சு. ஏட்டி அந்த பொங்க பானை எடுத்து தாங்கட்டி.
ஆ இந்தாக்கா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எட்டி நெடுவாளி பைத்திய கரைச்சி பானையை தூக்கி அடுப்புல வச்சடியோட தான் பொங்கலை பொங்கல் சொல்லுவா வழக்கம்.
ஓஹோ, இப்ப சொல்ல மாட்டாளோ? சாரி சாரி, மறந்துட்டேன்.
அன்னைக்கு பானை காஞ்சிருச்சுல, ஆ அரிசி களைஞ்சு தண்ணி எடுத்துட்டு வரவா? ஆ சரி சரிட்டி வனசா, தண்ணி எடுத்து வந்து ஊத்துமா. எடிலா உங்க பானை பொங்கிருச்சுடி, போடுங்கட்டி உங்க பொண்ணான குலவைய.
அத்தா மகமாயி, இந்த ஊர் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுமா. இந்த வீடியோ பாக்குற எல்லா மக்களையும் நல்லபடியா வை, அவங்க குடும்பத்தையும் நல்லபடியா வைத்தாயி.
ஏக்கா அரிசி போட்டு இம்புட்டு நேரம் ஆச்சு, பொங்கச்சோறு எப்பக்கா வேகும்? சீக்கிரமா வேக சொல்லு, பசிக்குதா இல்லையா?
ஏ பொங்கச்சோறு சீக்கிரம் வேகு வேகு. ஆ எங்க நெடுவாளிக்கு பசிக்குதான், சீக்கிரமா வேகு வேகு. நெடுவாளி இப்பதான் பானை காதுல சொல்லியிருக்கேன், சீக்கிரமா வெந்துரும் சரிதானா? வெந்தோனே சாப்பிடுமா.
ஓஹோ, மனசாக்கா என்னைய கலாய்ச்சிட்டாங்களாமா. ஏன் அன்னைக்கு பேசாம நிக்கிறதுக்கு இந்த முந்திரி பருப்பெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா சின்ன சின்னதான் உடைச்சு வைப்பேன்ல.
இல்லட்டி நெடுவாளி, ஆ கோயிலுக்கு வந்தவங்க யாரையும் சிரமப்படுத்தக்கூடாதுன்னு வீட்ல இருந்து வரையிலேயே எல்லா வேலையும் ரெடியா வச்சுக்கிட்டு தான் வந்தேன். இந்த முந்திரி பருப்பெல்லாம் கூட உடச்சு தாண்டி கொண்டுட்டு வந்திருக்கேன். ஆ நீ சிரமம் இல்லாம நில்லுமா.
அடி பாவியலா, இந்த சாக்கை வச்சு நாலு முந்திரி பருப்பா ஆட்டையை போட்டு உள்ள தள்ளலான்னு பார்த்தா இவளுக எல்லாத்தையும் வீட்டுல இருந்து வரையிலேயே ப்ரிப்பேரோட வந்திருக்காளுகளே.
நெடுவாளி, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசுறட்டி, உன் முந்திரி பருப்பு ஸ்டோரி எல்லாம் எங்க காது வரைக்கும் கேக்குது.
அவ்வளவு சத்தாமாவா கேக்குது?
அவ்வளவு சத்தமா தான் கேட்டுச்சு.
ஏன் அன்னைக்கிலேக்கா முந்திரி பருப்பை எண்ணி எண்ணி போட்டுக்கிட்டு இருக்கியே என்ன? அடா அப்படியே குப்பரை கொட்டி கிண்டுக்கா, உங்க அப்பா விட்டு சொத்தா குறைய போகுது.
சரிட்டி சரிட்டி நெடுவாளி, கொண்டுட்டு வந்த பருப்பை என்ன திருப்பி வீட்டுக்கா கொண்டுட்டு போப் போறேன். அதெல்லாம் எல்லாத்தையும் போட்டு கிண்டி நல்லா தர்றேன் டி.
ஏக்கா உனக்கு என்ன ஒவ்வொரு பொருளும் போடையிலையும் சொல்லிக்கிட்டேவா இருக்க முடியும்? முந்திரி பருப்பை என்னடானா எண்ணி எண்ணி போடுற, நெய்யை என்னடானா அரைக்கரண்டி அரைக்கரண்டியா எடுத்து எடுத்து ஊத்துற. இப்படிலாம் ஊத்துனா என்னைக்கு பொங்கல் வெளியில வர்றது? அட நல்லா ஊத்தி கொட்டி கிண்டுனா தானே பொங்கல் நல்லா கமகமன்னு வாசனையா இருக்கும்.
நெடுவாளி, அடுத்தவங்க காசுனா அள்ளி அள்ளி ஊத்த வேண்டியது என்ன? ஆ, கடைசி வாரம் நீனும் பொங்க வைக்க தானே போற, நாங்களும் வரதானே போறோம். நீனும் எப்படி முந்திரி பருப்பு போடுற, நெய் அள்ளி ஊத்துறேன்னு வந்து பார்க்க தண்டி போறோம்.
பாட்டி மாடனே, நான் பொங்க வைக்கிற அன்னைக்கு வந்து பாரு, நான்லாம் அரை லிட்டர் நெய்யை அப்படியே தூக்கி ஊத்தி பொங்க கிண்டுவேனாக்கும்.
சரிட்டி சரிட்டி நெடுவாளி, ஆ அக்காவும் நிறைய தானே நெய்யை கொண்டுட்டு வந்திருக்கேன். உன் மனம் போல ஊத்தி கிண்டு, யாரு வேணாம்னு சொன்னா?
ம் இப்பதான் நெய் நல்லா மணக்குது. இப்படி பொங்க வச்சா தானே நல்ல வாசனையா இருக்கும்.
நெடுவாளி வாசனைய மோப்பம் பிடிக்கிறோம் சொல்லி ஆ பொங்க பானைக்குள்ள விழுந்துறாதட்டி, கொஞ்சம் பார்த்து தள்ளி நில்லு.
ஓகே ஓகே, முந்திரி பருப்பு போட்டாச்சு, நெய் ஊத்தியாச்சு, ஏலக்காய் தட்டி போட்டாச்சு. ஆ என்ன அன்னைக்கிலேக்கா பொங்க ரெடி தானே, இறக்கிடுவோமா?
ஆ சரி சரிட்டி நெடுவாளி, ஆ இனி இறக்கிட வேண்டியதான்.
மாமோய் கையில தேங்காய் வச்சுக்கிட்டு பேசாம நிக்கிறீங்கள என்ன? ஆ சீக்கிரம் தேங்காய் உடைச்சிட்டு பொங்கல் அள்ளி கொடுங்கம்மா, வயிறு பசிக்குது.
மாமா நெடுவாளி கோயிலுக்கு வந்ததுல இருந்து பசிக்குது பசிக்குதுன்னு ஏன் உயிரை போட்டு வாங்கிட்டா. காலாலத்துல தேங்காய் உடைச்சு நீர் விளாவிட்டு பொங்கல் அள்ளி வச்சு அவட்ட கொடுக்கணும். தேங்காய் உடைங்க மாமா.
ஆ உடைச்சிரும் தா, உடைச்சிரும் தா. அன்னைக்கிளி மார்கழி மாசத்தே மாரியம்மன் கோயில் பொங்க, மொத பொங்க சுப்பிரமணி வீட்டு பொங்க. போடுங்கம்மா உங்க பொன்னான குழவைய. ஆ தேங்காய் நல்லா இருக்குமா அன்னைக்கிளி? ஆ தேங்காய் நல்லா உடஞ்சிருக்கு, தேங்காயும் நல்லா இருக்கு.
சரி சரி, சாமிலாம் கும்பிட்டாச்சுல, அடுத்து பொங்கச்சோறு கொடுத்துருவீல்ல?
என்ன நண்பர்களே, தை ஒன்னாம் தேதி தானே பொங்க வைப்பாங்க. என்னடா அன்னைக்கு மார்கழி மாசம் பொங்க வைக்குதுன்னு பாக்குறீங்களோ? கிராமங்கள்ல எல்லாம் மார்கழி மாசம் மாரியம்மன் கோயில்ல பொங்க வைக்கிறது ஒரு வழக்கம். ஆ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறங்க. ஆ பெரிய ஊர்களா இருந்தா ரெண்டு மூணு குடும்பம் சேர்ந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு குடும்பமா சேர்ந்து வந்து மாரியம்மன் கோயில்ல அந்த மார்கழி முப்பது நாளும் பொங்க வைப்போம். அது அந்த ஊருக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தை ஒன்னாம் தேதி ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்க வீட்டில் பொங்க வச்சு ஆ, பொங்க திருவிழாவை கொண்டாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா நண்பர்களே? ஆ அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க.
ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பட்டன் அமைக்கி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற விஷயத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படியே உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்க அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். பாய் நண்பர்களே.